செல்வம் மனித வாழ்விலே ஒரு முக்கிய அங்கத்தை வகிக்கிறது. இதோ உனக்குள்ளதெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடும், பின்னர் வந்து என்னை பின் செல்லும் என்று இந்த செல்வமிக்க இளைஞனை பார்த்து ஆண்டவர் இயேசுவினுடைய பதில் மொழி இப்படியாக அமைவதை நம்மால் கண்டுகொள்ள முடிகிறது. பல நேரங்களிலே மனித வாழ்வில் குணம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை, பணம் இருக்கும் மனிதரிடம் குணம் இருப்பதில்லை என்பதைப் போல செல்வங்கள் பல நேரங்களிலே இந்த மனித வாழ்வை பல்வேறு சிக்கல்களுக்கு உள்ளாக்கி, பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக்கி இந்த மனித வாழ்வை சீர்குலைக்கின்ற ஒரு நிகழ்வாக முக்கிய நிலையை இந்த செல்வம் வகிப்பதை நம்மால் கண்டுகொள்ள முடிகிறது. காசில்லாமல் ஒன்றுமில்லை என்று சொல்வதைப் போல மனித வாழ்விலே இந்த பணம், செல்வம் என்பது இந்த முக்கிய இடத்தை பிடிக்கிறது. ஆனாலும் இந்த செல்வங்களை வரங்களாக நமக்கு அள்ளித்தருகிறவர் இறைவன். ஆக இறைவனை நாம் பற்றி கொள்கின்ற போது வாழ்வுக்கு வேண்டிய எல்லா செல்வங்களை அவர்தாமே நமக்கு அள்ளி பொழிகிறார். நமக்கு கொடுக்கப்பட்ட வரங்களாகட்டும், செல்வங்களாகட்டும், கொடைகளாகட்டும் நமக்கு நாமே பதுக்கி வைத்துக் கொள்ள அல்ல, பிறரோடு தேவையில் இருப்போருக்கு அல்லது பல்வேறு நிலைகளிலே பொருளாதார வாழ்விலே தேங்கி கிடப்போருக்கு உதவி செய்வதற்காக என்பதை உணர்ந்து நாம் பெற்று கொண்டிருக்கிற செல்வங்களை, பல்வேறு கொடைகளை பிறருக்காக, ஏழைகளுக்காக பகிர்ந்து கொடுக்க முன்வருவோமா? மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, உம் அன்பு திருமகன் ஆண்டவர் இயேசுவை எங்கள் வாழ்வின் ஒப்பற்ற செல்வமாக பற்றி கொள்ள எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.